நேயர்களுக்கு வணக்கம். 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், தந்தையை குறிக்கும் பிதுர்ஸ்தானம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த 9ஆம் இடம்தான் நமது தெய்வ வழிபாட்டையும் பூஜை முறைகளையும் யாகம் போன்ற செயல்களையும் குளம் கிணறு வெட்டும் காரியங்களையும் கோயில் திருப்பணிகளையும் பாடசாலைகள் அமைப்பதையும் தர்ம சத்திரங்கள் நிறுவுவதையும் குறிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடம் என்பது ஒரு தர்மஸ்தானம். அந்த தர்மஸ்தானம்தான் அனைத்துக்கும் யோகஸ்தானம். 9ஆம் இடம் அனைத்து ஜாதகர்களுக்கும் யோகஸ்தானம். அந்த 9ஆம் இடத்து கிரகம்தான் அனைத்து ஜாதகர்களுக்கும் யோகாதிபதி. அந்த யோகாதிபதி யோகஸ்தானம் நன்னிலை பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் அதிர்ஷ்டசாலி, யோகமுடையவன், அதிர்ஷ்டத்தால் செல்வங்களை பெறுவான், நல்ல குடும்ப அமைப்பை பெறுவான், சற்புத்திரர்களை பெற்று புகழடைவான், மக்கள் அவனை வணங்குவார்கள், தர்மபுத்திரன் என்றும் போற்றுவார்கள். அதைத்தான் 9ஆம் இடம் சொல்கிறது. 9ஆம் இடம் தந்தையையும் குறிக்கும். 9ஆம் இடம் அமையும் விதத்தை பார்த்து ஜாதகனுடைய தந்தையின் குணநலன்கள், அவரது வாழ்க்கை நிலை போன்ற விவரங்களை அறிய முடியும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. 9ஆம் இடத்து கிரகம் வலுப்பெற்று கேந்திரஸ்தானங்களில் சதுர்த்த கேந்திரம் என்ற 4ஆம் இடத்திலும், தசமகேந்திரம் என்ற 10ஆம் இடத்திலும், லக்கினகேந்திரம் என்ற லக்கினஸ்தானத்திலும் அமர்ந்து குருவால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய செல்வந்தனாக திகழ்வான். அந்த ஜாதகன் மிகப்பெரிய யோக பலன் உடைய ஜாதகன், அதிர்ஷ்டசாலி என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடத்து கிரகமும் 10ஆம் இடத்து கிரகமும் இணைந்து கேந்திரஸ்தானங்களில் அல்லது திரிகோணஸ்தானங்களில் அல்லது லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகன் செல்வந்தன், அதிர்ஷ்டசாலி, யோகசாலி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடத்து கிரகம் ஒரு சத்ருஸ்தானத்திலே அடைந்து 9ஆம் இடத்திலே சூரியன், சனி, ராகு, கேது போன்ற அசுபகிரகங்கள் இருந்து அதை அசுபகிரகங்கள் பார்த்தால் ஜாதகனுடைய தந்தை ஊரிலே சண்டை இழுத்து ஊர் சண்டைக்காரன் என்ற பெயரை பெற்று ஜாதகன் புகழை இழப்பான், ஏழையாக வாழக்கூடிய ஒரு நிலையை பெறுவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 9ஆம் இடத்திலே 9ஆம் இடத்து காரக கிரகமான தந்தைக்கு காரக கிரகம் சூரியன். அவர் 9ஆம் இடத்திலே இருந்து 3ஆம் இடத்திலே சனி அமர்ந்து இருவரும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை ஜாதகம் பெற்றிருக்குமானால் அந்த தந்தை மரணமடைவான் அல்லது ஜாதகனுக்கும் தந்தைக்கும் பிடிக்காது, ஜாதகன் தந்தையை விட்டு பிரிந்து வாழ்வான் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. தந்தைக்கு மரணத்தை ஏற்படுத்தும் அல்லது தந்தைக்கும் ஜாதகனுக்கும் கருத்து வேறுபாடுகளின் காரணமாக பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். எனவே 9ஆம் இடம் என்பது தந்தையை குறிப்பதால் 9ஆம் இடம் சீர்பெற்று அமைந்து 9ஆம் இடத்து கிரகமும் நன்னிலை பெற்றால் ஜாதகனுடைய தந்தை மிகப்பெரிய தர்மவான், சிறந்தவன், புகழ்பெற்றவன், தனவந்தன் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை 9ஆம் இடத்து கிரகம் சத்துருஸ்தானத்திலே இருந்து அந்த சத்துருஸ்தான கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று நட்பு பெற்று எங்காவது அமர்ந்திருந்தாலும் கூட 7ஆம் இடத்து கிரகம் உச்சம் பெற்று சுக்கிரனும் புதனும் நன்னிலை பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் ஒரு பிரபு வீட்டு புத்திரியை மணந்து மனைவி சொத்துக்களால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 9ஆம் இடம் கெடாமல் சீராக சிறப்பாக இருந்து ஏழாம் இடமும் ஏழாம் இடத்து கிரகம் எங்காவது ஆட்சி உச்சி உச்சம் நட்பு ராசிகளிலே இருந்து ஏழாம் இடத்து கிரகத்தை அல்லது ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் அந்த ஜாதகன் உயர்ந்த செல்வந்தர் வீட்டு பிள்ளையை மணந்து அவனும் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்து நல்ல புத்திர பேர்களை பெற்று ஏகபத்தினி விரதமாக சுகபோகங்களை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடம் சீர்பட வேண்டும். அது யோகஸ்தானம், நமது தந்தையை குறிக்கக்கூடிய இடம். எனவே 9ஆம் இடம் உயர்வடைய தந்தை புகழ்பெற்றவராக இருப்பார், தனவந்தனாக இருப்பார், தர்மபுத்திரனாக திகழ்வார். அவரது புத்திரனாகிய ஜாதகன் நல்ல புகழை பெறுவான். தனதானிய சம்பத்துகளை பெற்று ஐஸ்வர்யங்களை அடைந்து சுகபோகங்களை அடைந்து செல்வந்தனாக திகழ்வான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடம் சிறப்படைய வாழ்க்கை சிறப்படையும். 9ஆம் இடம் என்பது ஒரு திரிகோண ஸ்தானம். அந்த திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்திலே இருந்து ஏதாவது ஒரு கேந்திராதிபதி கிரகம் சுபகிரகம் 9இலே இருந்தால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி, யோகவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஏதாவது ஒரு வகையிலே தொடர்பு பெற அந்த ஜாதகன் உயர்வடைவான். தொடர்பு என்பது மூன்று நிலைகளை குறிக்கும். ஒன்று, 9ஆம் இடத்து கிரகமும் 10ஆம் இடத்து கிரகமும் ஏதாவது ஒரு நல்ல சுபராசிகளிலே இருந்து ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளும் நிலை ஒரு தொடர்பு. அடுத்து இருவரும் ஏதாவது ஒரு சுப ராசியிலே கேந்திர ராசிகளிலோ அல்லது லாபஸ்தானத்திலேயோ இணைந்து இருப்பது ஒரு சம்பந்த நிலை. எனவே இந்த மூன்று நிலைகள், சம்பந்தம் என்ற ஒரு சொல்லுக்கு மூன்று நிலைகளை ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இணைவது, பார்ப்பது அல்லது ஒருவருக்கொருவர் இடங்களை மாற்றி அமர்ந்து கொள்வது, பரிவர்த்தனை பெறுவது என்ற இந்த மூன்று நிலைகளிலே ஒன்றை 9ஆம் அதிபதி பெற்றால் 10ஆம் அதிபதியோடு அந்த ஜாதகன் உயர்ந்த வாழ்வை பெறுவான். எனவே லக்கினாதிபதி கிரகத்தையும் 4ஆம் இடத்து கிரகத்தையும் 9ஆம் இடத்து கிரகத்தையும் குரு தனது 3 பார்வைகளிலே பார்க்கும் நிலை ஜாதகத்திலே ஏற்பட்டால் அவன் பிறவி முதல் மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வை பெறுவான் என்ற ஒரு அரிய பாடலை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இவ்வாறான அமைப்புகள் 9ஆம் இடத்து கிரகம் தனஸ்தான கிரகம், குடும்பஸ்தான கிரகம் ஆகிய 2ஆம் இடத்து கிரகத்தோடு தொடர்பை கொள்ள வேண்டும். லாபஸ்தானமாகிய லாபாதிபதியோடு தொடர்பை வைக்க வேண்டும். லக்னாதிபதியோட ஏதாவது ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அல்லது 10ஆம் இடத்து கிரகத்தோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். இவ்வாறான தொடர்புகளிலே ஏதாவது ஒன்று ஜாதகத்திலே அமையப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் உறுதியாக உயர்ந்த நிலையை பெற முடியும் என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் ஒரு உண்மையான கருத்து. ஒருவேளை 9ஆம் அதிபதி கெட்டு 7ஆம் இடத்து கிரகம் வலுப்பெற்று அதை குரு பார்த்தால் நான் சொன்னது போல மனைவி மூலம் அவர் பெரும் ஐஸ்வர்யங்களையும் சொத்துக்களையும் அடைந்து சுகவாழ்வை பெற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, எனது பல முந்தைய வீடியோக்கள் அதிகமான வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் விளக்கி வெளியிடப்பட்டவை. அவைகளெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட விதிமுறைகளை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.